உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Tiruppur மாவட்டம் அவிநாசியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாமனார், மாமியார், கணவர் உள்ளிட்டோரின் டார்ச்சர்களுக்கு உள்ளாகி வரதட்சணை கொடுமையால் ரிதன்யா என்பவர் தற்கொலை செய்து கொண்டார். இச்செய்தி அறிந்த உலக இந்து திருக்கோயில்கள் அமைப்பின் நிறுவன தலைவர் திரு என் சி சீனிவாசன்ஜி உலகம் முழுவதும் மௌன அஞ்சலி செலுத்தினார். இந்நிலையில் மீண்டும் என் சி சீனிவாசன்ஜி தலைமையில் முதற்கட்டமாக செங்கல்பட்டு மாவட்டம் தையூர் பகுதியில் உலக இந்து திருக்கோயில்கள் அமைப்பின் பொறுப்பாளர்கள் முழு ஒத்துழைப்போடு வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி அளவில் மௌன அஞ்சலி செலுத்த உள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து மாவட்டங்கள் தோறும் தமிழகம் முழுவதும் உயிரிழந்த ரிதன்யாவிற்கு மௌன அஞ்சலி செலுத்த உள்ளதாகவும், இதில் தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த வழக்கை தமிழக அரசு முன்னெடுத்து உயிரிழந்த ரிதன்யாவின் குடும்பத்திற்கு உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் எனவும், ரிதன்யாவின் கணவர், மாமனார், மாமியார் குடும்பத்திற்கு தக்க தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
நமச்சிவாய. நான் வந்து உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பினுடைய நிறுவன தலைவர் என் சி சீனிவாசன். சென்ற வீடியோவில் வந்து நான் வந்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள அதாவது தெய்வ குழந்தை ரிதன்யா இறப்பு பற்றி நான் பேசிட்டு இருந்தேன். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் நாங்கள் வந்து ஆதரவு தெரிவித்து, அதுவும் இல்லாமல் எங்கள் அமைப்பு மூலிமா, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகம் முழுவதும் நாங்கள் வந்து மௌன அஞ்சலி செலுத்தியிருக்கோம். அந்த ரிதன்யாவுடைய மரணத்தின் அடிப்படையில் முக்கியமானவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னென்னா, இப்போ ஒரு ஒரு சில நாட்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரிதன்யாவுடைய கணவனுக்கு சப்போர்ட்டாக சில ஊடகங்கள்லாம் நான் போட்டு அதை பேசுகிறத நான் பார்க்குறேன். அது எப்படி உங்களுக்குலாம் மனசு வருதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு பெண்ணுடைய ஒரு எதிர்கால, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாவினுடைய குடியுரிமை பெற்ற ஒரு இளம் பெண் பல கோடி வரதட்சணையை கொடுத்து அவங்க பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த புள்ளையை கட்டி கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ நகை கிலோ கணக்கில் நகை கொடுத்து வரதட்சணை கொடுத்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ மீறி அந்த புள்ள வந்து மன உடைச்சலாகி தன் தந்தைக்கு சில வீடியோக்கு அதாவது வாய்ஸ் கால்கள் கொடுத்துட்டு அந்த புள்ள உயிர் இழந்திருக்கு. நம்மளும் மனிதாபிமான அடிப்படையில் நம்மளும் பார்க்கணும். நம்ம குடும்பத்தில் ஒரு உயிர் இழந்தா, இது மாதிரி ஒரு புள்ள இழந்தா இந்த இத்தனை வயசுல எவ்வளோ வேதனையா இருக்கும், கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. எல்லாம் நம்ம அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்க தானே, புள்ளிங்களை பெற்றவங்க தானே. நம்ம குடும்பத்தில் அந்த மாதிரி நிலைமை இருந்தா இப்படிலாம் போய் அந்த கவினுக்கு வந்து ஆதரவா ஊடகங்கள்லாம் சொல்ற அளவுக்கு வருமா? அந்த எண்ணம் வருமா? எப்படி நீங்க இதை பண்றீங்க? இதனால நான் வந்து இந்த உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பு சார்பாகவும் எனது ஒட்டு ஒட்டுமொத்த பொறுப்பாளர்கள் உறுப்பினர் சார்பாகவும் இதை வந்து நான் க கடுமையாக கண்டிக்கிறோம். அந்த பிள்ளைக்கு நியாயம் வழங்கணும். தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அது முறைப்படி என்ன நியாயம் வழங்கணுமோ அந்த அடிப்படையை நீங்க கையெடுத்திருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு ஒத்துழைப்பா இருங்க. தேவையில்லாம அவன் நல்லவனா இவன் கட்ட இவன் கெட்டவளா இப்படின்ற கருத்தை சொல்லாதீங்க. அவங்க பெத்தவங்களுடைய மனசு, அவர் அண்ணாதுரை, அவங்க தகப்பனார் அண்ணாதுரை அவருடைய நான் பேசும்போது தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசும்போது அவர் கண்ணீர் கதறி.